எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம ஊரில் எல்லாருமே ஒற்றுமையாக வந்து நிற்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எதுக்காக நாங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கோம், அண்ணன் வந்து திருநெல்வேலியிலேருந்து வந்திருக்காரு அப்படின்னா அண்ணன் panthalraja எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. எதுக்காக அங்கேருந்து வந்திருக்காரு அப்படின்னா நமக்காகவும் நம்ம சமுதாயத்துக்காகவும் உங்களுக்காகவும் தான் இங்கே எல்லாரும் வந்திருக்காரு. இவ்வளோ தூரம் வந்திருக்கோம் எல்லாருமே, நாங்கள் எல்லாருமே வந்திருக்குது. தயவு செய்து இங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்குமே நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒற்றுமையாக இல்லை. ஒற்றுமையாக இல்லைன்னா எவனாக இருந்தாலும் நம்ம அடித்து பார்க்கணுன்னு தான் நினைப்பான், குத்தி பார்க்கணுன்னு தான் நினைப்பான். ஒற்றுமையாக இருந்தால் எவனாக இருந்தாலும் நம்ம பக்கத்தை கூட வரமாட்டான். நமக்குள்ளேயே 2 பிரிவாக 3 பிரிவாக தனித்தனியாக பிரிஞ்சு கடந்தோம் அப்படின்னாலே நம்மளை உடச்சி விட்டு எப்படியாவது உள்ளே வந்துடணும், நம்மகிட்ட இருக்கிறத எடுத்துகிட்டு போயிடணும். நம்மகிட்ட ஒரு பொருள் இருக்குது அப்படின்னா நம்ம 2 பேர் இருக்கோம், அண்ணன் தம்பி 2 பேர் இருக்குன்னா நமக்குள்ளே சண்டை எதிர்த்து விட்டு உள்ளே வந்து அந்த பொருளை தூக்கிட்டு போயிடுவாங்க. நம்ம ஒற்றுமையாக இருந்தால் 2 பேரும் சேர்ந்து அவனை அடித்து விரட்டி விட்டுருவான். அதனால ஒற்றுமையாக இருங்க. நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், ஒற்றுமையாங்க. நீங்கள் அதிமுகவில் இருக்கலாம், திமுகவில் இருக்கலாம், பாஜகவில் இருக்கலாம், நாம் தமிழர் இருக்கலாம், எந்த கட்சியில் வேணாலும் இருங்க, அது தப்பு கிடையாது. பொறுப்புல இருங்க, அதுவும் தப்பு கிடையாது. ஆனால் உங்கள் சமுதாய கட்சியில் இருங்க. உங்கள் சமுதாயத்தோட தலைவர் யாருன்றதை தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா யாரை கூப்பிடணும், யார்கிட்ட பேசணும், லோக்கலில் இருக்க பிரதிநிதிகள் யாரு, மாவட்டத்தில் இருக்க பிரதிநிதிகள் யாரு, மாநிலத்தில் இருக்க பிரதிநிதிகள் யாரு, யாரை கூப்பிட்டு இந்த பிரச்சனையை நம்ம மூவ் பண்ணலாம். போலீஸ் ஸ்டேஷன் போகிறதுக்கு பயப்பட வேணாம்.
உறவுமுறை சங்கம் தான் நமக்கு எல்லாமே. உறவுமுறை சங்க நிர்வாகி சொல்றதா நம்ம எல்லாரும் கேட்கணும். ஒரு காவல்துறை வந்து பேசிட்டா, எப்பா உறவுமுறை சொன்னா அவங்க கட்டுப்படுவாங்கப்பா அப்படின்னா உறவுமுறை சொல்லும் போது பயப்படுவான். அதனால நம்ம எல்லாருமே பெரியவங்களுக்கு மதிப்பளித்து உறவுமுறை சங்கத்தை வலுவா நம்ம பயன்படுத்தணும். உறவுமுறை சங்கம் எவ்வளவு தூரம் நமக்கு வலிமையா இருக்கோ அந்த அளவுக்கு இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு வெள்ளாளனுக்கும் பாதுகாப்பு என்பதை நம்ம மறந்துடக்கூடாது.
எந்த பிரச்சனைனாலும் பார்த்துக்கலாம். உறவுமுறை தலைவர்கள் இருக்காங்க, நம்ம மாநில நிர்வாகிகள் இருக்காங்க, நம்ம மாமா மணி மாமா இருக்காரு. எதுனாலும் அவங்க மூலியமா தகவல் சொல்லுங்க. எதுனாலும் நாங்கள் வந்து உங்களுக்காக நிற்கிறதுக்கு தயாரா இருக்கோம். இன்னொரு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னா, கூடிய விரைவில் இன்னும் ஒரு மாதம் இல்லை 1.5 மாதத்துக்குள்ள ஒரு இந்த நிலக்கோட்டை தொகுதியே தம்பிக்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அரசியல் எழுச்சி பொதுக்கூட்டம் ஒண்ணு இந்த நிலக்கோட்டை தொகுதிக்குள்ள நடத்த போறோம். அதுல 4 இடம் தேர்வு பண்ணியிருக்கோம். அதுல ஒரு இடம் நம்ம தும்மலப்பட்டி ஒரு ஊருன்றத 4 இடத்துல அந்த முருகனோட அருளோடு இந்த ஊரு அந்த அனுமதி இப்ப கொடுத்துட்டாங்க அப்படின்னா அன்னைக்கு இந்த கோயிலுக்கு உண்டான எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருக்கும். மிகப்பெரிய திருவிழாவா அந்த பொதுக்கூட்டத்தை நம்ம நடத்தணும். ஒரே ஒரு விஷயம் தான், நம்ம எந்த நேரம் நீங்க கூப்பிட்டாலும் ஓடி வர்றதுக்கு நான் தயாரா இருக்கேன். நம்ம மக்கள் தயாரா இருக்காங்க, நம்ம உறவுமுறை பொறுப்பாளர்கள் தயாரா இருக்காங்க. 7 பேரு இன்னைக்கு வந்து பாதிக்கப்பட்டு கண்ணு முன்னாடி நடந்த ஒரு விஷயம், நமக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை. இருந்தாலும் 7 பேர் இன்னைக்கு வழக்கு போய் இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனை பண்ணி ஒரு காவல்துறையே நம்மளை பார்த்து நம்ம ஒரு 20 பேர் ஒரு இடத்துல உட்கார்ந்த உடனே அவங்க சாலை மறியல் பண்ண போறாங்களா அப்படின்னு ஒரு அச்சத்திலே இருக்காங்க. அந்த அச்சத்துக்கு கொண்டு வந்தது காரணமே நமக்குள்ள இருக்க ஒற்றுமை. 1000 மோட்டிவேஷன் இருக்கலாம், அண்ணன் தம்பிக்குள்ள 1000 பிரச்சனைகள் இருக்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு நம்ம ஒன்னா நின்னா தான் எவனையுமே நம்ம பார்க்க முடியும். நம்ம தனித்தனியா நின்னோம்னா எந்த இடத்துலயும் ஜெயிக்க முடியாது. ஒன்னா நின்னுங்க, பிரச்சனையா அதை நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். நமக்குள்ள ஒற்றுமை வேணும்.